தொண்ணூறு சென்டிமீட்டர் நீளம் உயரமுள்ள ஒரு சிறுவன் விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து வினாடிக்கு ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் வேகத்தில் நட நடந்து செல்கிறார். தரையிலிருந்து விளக்கு கம்பத்தின் உயரம் மூன்று புள்ளி ஆறு மீட்டர் எனில் நான்கு வினாடி கழித்து சிறுவனுடைய நிழலின் நீளத்தை காண்க.
ஓகே சாமி. ஒரு சிறுவனுடைய உயரம் தொண்ணூறு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. ஒரு சிறுவனின் உயரம் ஒரு விளக்கு கம்பம் இருக்குது. அந்த விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து இந்த பையன் என்ன பண்ணா, நடந்து போறான். விளக்கு கம்பத்தின் அடியில இருந்து அந்த பையன் தொண்ணூறு சென்டிமீட்டர் உயரம் உள்ள அந்த பையன் என்ன பண்ணா சாமி, நடந்து போயிட்டான். இங்க இருந்து போயிட்டான்னு வச்சுக்கலாம். என்னுடைய உயரம் என்னது? தொண்ணூறு சென்டிமீட்டர். விளக்கு கம்பத்தின் உயரம் என்னன்னு சொல்லிட்டாங்க, மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டர். மூணு புள்ளி ஆறு சென்டிமீட்டரா? ஓகே. விளக்கு கம்பத்தின் அடியிலிருந்து சிறுவன் நடந்து போறான் இல்லையா, அந்த நடந்து போற வேகம் கொடுத்துருக்காங்க. நடந்து போற வேகம்னா ஒரு வினாடிக்கு, பை வினாடினா ஒரு வினாடிக்குன்னு அர்த்தம். இப்போ நூறு சாரி பத்து சதவீதம் அப்படின்னாது நூத்துக்கு நூத்துக்கு அதானே இந்த இக்குன்னு தான் அர்த்தம் இருக்கு. அப்போ பையன் இருந்துச்சுன்னா இக்குன்னு அர்த்தம். அப்போ வினாடிக்கு இங்க பை வினாடின்னு இருக்கு, இங்க மீட்டர் எவ்வளவு இருக்குன்னா ஒண்ணு புள்ளி ரெண்டு மீட்டர். வினாடிக்கு ஒண்ணு புள்ளி ரெண்டு மீட்டர் தூரம் வேகம் நடந்து போறான். அப்ப வேகம் கொடுத்துட்டாங்க. வேகம் எத்தனை வினாடிகள் கழித்து? அப்ப ஒரு மீட் ஒரு வினாடிக்கு ஒண்ணு புள்ளி ரெண்டுன்னா நான்கு வினாடிக்கு இவ்வளவு தூரம் எவ்வளவு தூரம் நடந்து போயிருப்பான்னு நினைக்கிறீங்க? ஒண்ணு கொடுத்துட்டு நிறைய கேக்குறாங்க. அப்ப ரெண்டுத்தையும் என்ன பண்ணீங்கன்னா எதை பெருக்க போறீங்க சொல்லுங்க? அப்ப பெருக்கலாம். நாலு ரெண்டு ஒரு நாள் நாலு புள்ளி எட்டு. இப்ப இங்கேயும் மீட்டர் இங்கேயும் மீட்டர். ஆனா சிறுவனுடைய உயரம் எதை மீட்டர்ல கொடுக்குறாங்களா சென்டிமீட்டர்ல கொடுக்குறாங்களா? சென்டிமீட்டர் என்ன பண்ணும்? மீட்டர் பெருசா சென்டிமீட்டர் பெருசா? மீட்டர் சென்டிமீட்டர் மீட்டர் பெருசு. இப்ப மீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது?
நூறு.
நூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு இப்ப தொண்ணூறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொன்னா எதால வகுக்க போறோம்?
ஈக்குவல் டு ஒரு மீட்டர்.
நூறால. சின்னத சின்னத பெருசா மாத்தணும்னா என்ன பண்ணணும்? இப்படி இப்படி இப்படின்னா தொடர்ந்து கழிக்கிறது. அப்ப தொடர்ந்து கழிக்கிறதுனா என்னது? அப்போ தொண்ணூறு சென்டிமீட்டர், தொண்ணூறு ஈக்குவல் டு தொண்ணூறு எதால வகுக்கிறோம்? ஒரு ஜீரோ ஒரு ஜீரோ ஒரு என்ன ஒன்னால வகுத்தா ஒண்ணுதான் கிடைக்குமா? அதே எண் கிடைக்கும். எத்தனை ஜீரோ இருக்குது? கீழே ஒரு ஜீரோ வச்சு எத்தனை ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும்? ஒரே ஸ்தானம் புள்ளி குத்தாச்சு. முன்னாடி ஒண்ணுமே இல்லைன்னா இருக்குன்னு அர்த்தம். அப்போ தொண்ணூறு சென்டிமீட்டர் ஈக்குவல் டு எத்தனை மீட்டர்? ஜீரோ புள்ளி
ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர்.
ஜீரோ புள்ளி ஒன்பது இப்போ வந்துருச்சு.
மீட்டர்.
இப்போ என்ன பண்ணலாம்? அவன் நடந்து போயிட்டான். வெளிச்சம் இருந்துச்சுன்னா நிழல் கொஞ்சம் லைட்டா தான் தெரியும், அதிகமா தெரியாது. வெளிச்சம் குறைய குறைய நிழலு அதிகமா தெரியும்.
குறை.
இப்போ இங்க இருந்து நடந்து போயிட்டான், கொஞ்ச தூரம் இங்க இருந்து நடந்து போயிட்டான், இங்க இருந்து நடந்து போயிட்டான். ஆனா எக்ஸ்ன்னு கொடுத்துக்கிறாங்களா? என்ன கொடுத்துறாங்க? நான்கு வினாடிகள் கழித்து சிறுவனுடைய நிழலின் நீளத்தை நான்கு வினாடிகள் கழிச்சுட்டு சிறுவனுடைய நிழல் நீளம். இப்ப இங்க நடந்து போறான்ல, இந்த நிழல் இங்க விழுமா விழாதா? முன்னாடி தானே விழும். லைட்டு இங்க இருக்கு அப்படின்னு சொன்னா அந்தாண்ட பக்கம் போய் முன்னாடி விழும். அப்போ இந்த இங்க நிழலினுடைய நீளத்தை கேக்குறாங்க. இந்த புள்ளியில நிழலின் நீளம். இப்ப எல்லாத்தையும் ஒரே நேர்கோட்டுல, சாரி, ஒரு முக்கோண வடிவில் எடுத்துட்டு வந்துடலாமா? இப்ப என்ன பண்றேன், இந்த விளக்கு கம்பத்தை ஏபின்னு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் எடுத்துக்கிறேன், அந்த பையனுடைய உயரத்தை சி. நிழல் இருக்கிற ஒரு புள்ளி என்ன எடுத்துக்கிறேன்? இப்ப எதனுடைய நீளம் கேக்குறாங்க? டிஇ டிஇனுடைய நீளம் கேக்குறாங்க. இப்ப பாரு சாமி, இதை பார்க்கும்போது இது ஒரு பெரிய முக்கோணம், இது ஒரு குட்டி முக்கோணம். இது செங்கோணமா வந்துருச்சு, இதுவும் செங்கோணமா வந்துருச்சு. ஆமா தானே சாமி? இப்ப பெரிய முக்கோணம் சொல்லுங்க. ஏ சி ஆ முக்கோணம். ஆ, வடி ஒரே மாதிரி தானே இருக்குது. என்ன சொல்லுங்க? மேல இந்த புள்ளி தான் எடுத்தோம். அப்ப மேல இந்த புள்ளி சி சி நான் போடுறோம்
என எனில்
எனில், இல்லைன்னா ரெண்டுமே வடிவொத்தவை தான். இல்ல எனவே எனில் போட்டுக்கலாமா? இல்ல எனவே போட்டுக்கலாமா? எனிலே போட்டுக்கலாம். அப்படி சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க வடிவொத்தவை ஒரு சிம்பிள் வச்சு என்ன சொல்லுவீங்க?
A B by C D
இந்த முதல் இந்த முதல் பக்கம். அடுத்தது ஈக்குவல் டு, அடுத்த ரெண்டும்,
B E by D E
அடுத்த ரெண்டு D
equal to A E by C E.
ah A E by. இப்ப பாருங்க, எந்தெந்த பக்க அளவுகள் தெரியும்னு பாருங்க. ஏபி தெரியும், பிடி தெரியும், டிஇ எனக்கு தெரியாது. இதை தான் கேட்குறாங்க. ஏசி சிஇ இது ரெண்டும் தெரியாது. அப்போ ஏஇ தேவையில்லை எனக்கு, இதுவும் தேவையில்லை, அதை விட்டுடலாமா? ஏபியினுடைய அளவு எவ்வளோ சாமி?
மூணு புள்ளி ஆறு மீட்டர்.
சிடியினுடைய அளவு எவ்வளோ?
ஜீரோ புள்ளி ஒன்பது மீட்டர்.
பிஇ எனக்கு ஒரு அளவு தெரியாது இல்ல, அந்த பிஇ என்ன எழுதலாம்? Very good. பிடி என்ன இருக்குங்க? டிஇ. ஏன்னா எனக்கு டிஇ தான் தேவை, இது எனக்கு தெரியல, ரெண்டுமே தெரியல. அதனால என்ன பண்றேன், நான் அதை விட்டுட்டேன். இப்ப பாரு சாமி, ஒரு சார்ந்தள்ளி புள்ளி இருக்கு. ஒரு சார்ந்தள்ளி புள்ளினா மேலே எதால பெருக்கலாம்? பத்தாறு. பத்தால பெருனா முப்பத்தி ஆறு வந்துடும். இங்க ஒன்பது. ஒரு ஒன்பது ஒன்பது, நாலு ஒன்பது, அவ்வளவுதான். ஒரு சார்ந்தள்ளி புள்ளி, ஒரு சார்ந்த புள்ளி கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நான்கு இருக்குமா? ஈக்குவல் டு மேல தொகுதியில இரண்டு இரண்டு நம்பர் இருக்கு, இரண்டு உறுப்புகள் இருக்கு. கீழே பகுதியில ஒரே உறுப்பு தான் இருக்கு. அது மாதிரி கீழே ஒரே உறுப்பு இருந்துச்சுன்னு சொன்னா மேல இருக்க எத்தனை உறுப்புகள் இருந்தாலும் அதுக்கு இந்த டி ஆனது சொந்தம். அப்ப தனித்தனியா பிரிச்சு எழுத போறோம். தனித்தனியா பிரிச்சு எழுதுங்க. ஓகேவா? எப்ப தட்டு எடுக்கிறவங்க சத்தம் இல்லாத வந்து எடுத்துட்டு போ சாமி. இங்க நாலா பிடி பை பிளஸ் ஓர் டி டி ஓர் டி ஒன்று வச்சாச்சா? கேன்சல். ஒன்று தானே கேன்சல்னா? இந்த பிளஸ் ஒன்று சமக்குறிக்கு இந்த பக்கமா வந்தா நான்கு மைனஸ் ஒன்று. பிடியினுடைய மதிப்பு எவ்வளோன்னு சொல்லுங்க. டிஇனுடைய மதிப்பு எனக்கு இதுதான் சிறுவனின் நிழலின் நீளம். பையன் இங்க இருக்கிறான், நிழல் இங்க தான் விழுது. இதுதான் சிறுவனுடைய நிழலின் நீளம். ஆமா தானே? இப்படிதானே கீழே தானே விழும். ஓகே, இப்ப நான்குல இருந்து ஒண்ணு கழிச்சா ஓகேவா? பின்னாடி எந்த உறுப்பு கிடையாது, இதுக்கு பின்னாடி எந்த உறுப்பு கிடையாது, பெருக்கல் இருக்கு. அப்ப என்ன பண்ணலாம்? நேர் நேரா கேன்சல் பண்ணலாம். பெருக்கலாமா நேர் நேரா? எப்பனா இதுல தான். சரி, இல்லை மிஸ், டி தான் எனக்கு வேணும். இதை எந்த பக்கம் எடுத்துன்னு வாங்க, இதை இங்க கீழே எடுத்துன்னு போயிடுங்க. ரைட்? இப்ப டி வந்துருச்சா? நாலு மூணாவது எப்படி போடலாமா? ஓர் மூணு ஆறு மூணு. அப்போ டி அலகு தானே எழுதணும். Therefore, சிறுவனின் நிழலின் நீளம், சிறுவனின் நீள நிழலின் நீளம் எவ்வளவு சாமி? ஒன்று புள்ளி ஆறு. ஓகேவா? டன்.